தற்போது கோலிவுட்டில் நடிகர் ரவி மோகனின் குடும்ப பிரச்சனை தான் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரவி மோகனும் அவருடைய மனைவி ஆர்த்தியும் பிரிய முடிவெடுத்ததை அடுத்து அவர்களுடைய விவாகரத்து வழக்கு கோர்ட்டில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் ravimohan aarthi பிரிவுக்கு காரணமாக கூறப்படும் பாடகி kenisha தொடர்ந்து ரவிமோகனோடு பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருவது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து aarthi மிகவும் உணர்ச்சி பூர்வமான பதிவை வெளியிட்டார். அதற்கு கோலிவுட் நடிகைகள் குஷ்பு, ராதிகா சரத்குமார் ஆகியோர் ஆதரவாக பேசி பதிவை வெளியிட்டார்கள். ravimohan ஆர்த்தியிடமிருந்து பிரிவதற்காக கூறிய காரணங்கள் பொய்யானவை என்று பல யூடியூப் சேனல்களிலும் வீடியோக்கள் வெளியாகி வருகிறது. ஜெயம் ரவியிலிருந்து ravimohan என்று பெயர் மாற்றியதிலும் கெனிஷாவின் பங்கு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் தான் கெனிஷாவின் நெருங்கிய தோழியான விஜயந்தி ராஜேஸ்வர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். அதை kenisha மறுபகிர்வு செய்ததால் அது பெரிய செய்தியானது. கெனிஷாவை பற்றி மக்கள் மிகவும் தவறாக புரிந்து கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதாவது, கடந்த சில நாட்களாக நான் அமைதியாக இருந்ததும் நீ என்னை அமைதியாக இருக்கச் சொன்னதும் எவ்வளவு கடினமாக இருந்தது என்பது எனக்கு தெரியும். உன்னை எனக்கு தெரியும். என் அன்பு ரவி அண்ணாவோடு நீ இணையும் முன் உன்னை எனக்கு தெரியும். மக்கள் எவ்வளவு தவறாக புரிந்து கொள்கிறார்கள், கொடூரமானவர்கள், ஆபாசமாக பேசுகிறார்கள் என்பதற்கு இந்த கடினமான காலகட்டத்தில் நான் சாட்சி என்று அந்த பதிவில் எழுதியிருந்தார். இப்படி kenisha ravimohan பற்றிய செய்திகள் தினசரி உலா வந்த வண்ணம் உள்ள நிலையில் தற்போது அவர்களை பற்றிய மேலும் ஒரு அதிர்ச்சி தகவலை valaipechu அந்தணன் கூறியிருக்கிறார். அதன்படி நடிகர் ravimohan கெனிஷாவுக்கு மும்பையில் புது வீடு ஒன்றை வாங்கி கொடுத்துள்ளதாகவும் அதனுடைய மதிப்பு பத்து கோடி இருக்கும் என்றும் சொல்லியுள்ளார். இது தவிர கோவாவில் kenisha நடத்தி வரும் ஹீலிங் சென்டருக்காக ஐந்து கோடி ரூபாய் செலவிட்டுள்ளதாகவும் கூறியிருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.